விகாஸ் பால் இயக்கத்தில் கங்கனா ரணாவத் நடிப்பில் ஹிந்தியில் 2014ஆம் ஆண்டு வெளிவந்த படம்தான் குயின். இந்த படம் ஹிந்தியில் சூப்பர் ஹிட் ஆனது. இந்த படம் ரூபாய் 100 கோடி பாக்ஸ் ஆபீஸ் ஹிட்டிலும் சேர்ந்திருந்தது. இந்த படத்தை தமிழில் ரீமேக் செய்வதற்கான உரிமையை இயக்குனர் மற்றும் நடிகருமான தியாகராஜன் வாங்கியிருக்கிறார். குயின் படத்தின் ரீமேக்கை ரேவதி இயக்கப் போவதாகவும் சுஹாசினி வசனம் எழுதப் போவதாகவும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு இருந்தது. ஆனால் இந்த படத்திற்கான ஹீரோயின் மட்டும் முடிவாகாமல் தான் இருந்தது. இந்த நிலையில் குயின் திரைப்படத்தின் தமிழ் ரீமேக்கில் நடிகை தமன்னா நடிக்க உள்ளதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. சமீப காலமாக தர்மதுரை மற்றும் தேவி போன்ற பல வித்தியாசமான கேரக்டர்களில் நடித்து வரும் நடிகை தமன்னா இந்த ரோலுக்கு மிக பொருத்தமாக இருப்பார் என்பதால் இப்படத்தில் அவரை நடிக்க வைக்க முயற்சிகள் நடந்து வருவதாக செய்திகள் வெளிவந்துள்ளது. மேலும் இப்படம் அப்படியே ஹிந்தி குயின் ரீமேக்காக இல்லாமல் சில மாற்றங்களையும் செய்ய உள்ளார்களாம். மிக விரைவில் அதற்கான தகவல் வெளியாகும் என்று கூறப்படுகிறது. இது போன்ற மேலும் பல சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள தினேஷ் சினிமாவை சப்ஸ்கிரைப் செய்யவும், உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை பிரஸ் செய்யவும் மற்றும் லைக் செய்யவும்.